الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدن وانتم اذلة فاتقوا الله لعلكم تشكرون صدق الله مولانا العظيم அல்லாஹும் ஜியாவும் அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரிலும் மேலான முகமது ரசூ சலாஹா அலிஹி ஸ்ல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் உன்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பெயர் அருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக இல்லாமல்ல ரபுல் ஆலமீன் அல்லாஹவின் பாக்கியத்தினால் அல்லாகவின் பொருத்தினால் ரபுல் ஆலமீன் அல்லாஹுவின் பெயர் அருளினால் நமலானுடைய காலங்களில் நாம் கடந்து வந்த ஒவ்வொரு நாட்களிலேயும் பகலிரவு வணக்கங்கள் பரவான வாஜிபான சின்னத்தான அகிலான வணக்கங்கள் இன்று நாம் செய்த எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து குறைவின்றி நிறைவாக அல்லாஹ் கபோல் செய்வானாக வணக்கங்களில் ஏற்பட்ட குற்றங்குறைகளை அல்லா மன்னித்து அருள் விடுவானாக அவனது விசாலமான கருணைக்குரியவர்களாக அல்லா நம்மை எல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பானாக பாக்கியமான ரமலானனுடைய மக்களத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லா நம்மை கபோல் செய்வானாக வாழும் காலமெல்லாம் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு நிறைவோடு அல்லாஹுவை நின்று வழங்குகிற பெரும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லா நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் போன்ற அனைத்தை விட்டும் அல்லா நம்மை பாதுகாப்பானாக திடீர் விபத்துக்களை விட்டு அல்லா பாதுகாப்பானாகும் திடீர் நோய்களை விட்டுமல்ல பாதுகாப்பானாகும் ியமிக்க மேலான பெருமமக்களே ரமலான் உடைய பதினேழாவது இரவு இது இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத நாள் இந்த நாள் இந்த பதினேழு பதிரியங்கள் நினைவு கூறப்படுகிற இந்த தீனுக்காக விதையாக விழுந்தவர்கள் இந்த தீனுக்காக வாழேந்திய முதல் கூட்டம் அல்லாஹ் பதிரியங்களைப் போல ஒரு சமுதாயத்தை அல்லா எங்கேயும் அல்லா இந்த உலகத்தில் சஹாபிகளில் இல்லை என்கின்ற அளவுக்கு அல்லா அப்படி ஒரு கூட்டத்தை அல்லா பதிரியன்களுக்கு அல்லா சிறப்புப்படுத்தி கொடுத்தாங்க முன்னூற்றி பதிமூணு சகாபாக்கள் நபிகள் நாயகம் செல்லதாக அலைஹி செல்லம் எந்த ஜனாசாவிற்கு வந்தாலும் ரெண்டு விஷயத்தை கேட்பாங்க இவர் கடனாளியான்னு கேட்பாங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் ரெண்டாவது கேட்பாங்க இவர் பதிரியான்னு கேட்பாங்க பதிலில் கலந்துக்கிட்டவங்களா நாயகம் சிறனாறு சங்கத்தினுடைய காலகட்டத்தில் எத்தனையோ யுத்த கலங்கள் நடந்திருந்தாலும் கூட முதல் முதலாக நடைபெற்ற யுத்தம் பத்ரி யுத்தம் பத்ரி என்று சொன்னால் நான்கு தக்பீர்கள் ஜனாசா தொழுகைக்கு ஆனால் பதிரின்களுக்கு மாத்திரம் ஐந்து தக்வீர்களை கெட்டுவார்கள் சிறலாறு இன்னும் மற்ற இல்லத்திலே இருந்து அவங்கள வித்தியாசப்படுத்தி காட்டணும் இல்லையா செல்லி செல்லும் சொன்ன மாதிரி அல்லாஹ் பதிரியங்களிடத்தில் தோற்றம் தந்து யாமலும் ஆசிரித்தும் அல்லாஹ்வே நேரடியாக காட்சி தந்தான் என்று சொன்னார்கள் எனவே பாக்கியமான பதில் கலம் பதிரீங்கள் அல்லா ஃபுரான் இதையோ சொன்னான் என்று சொல்கிறான் இஸ்லாமிய வரலாற்றை எழுதணும்னா ரெண்டு வகையாக தான் எழுத முடியும் பதிலுக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை பதிலுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இருபத்தி மூணு ஆண்டு காலம்தான் தான் அந்த நிபுவத்தினுடைய வாழ்க்கை மக்காவுல பதிமூணு வருஷம் மதீனாவில் பத்து வருஷம் மதீனாவுக்கு வந்து ரெண்டு வருஷத்திற்கு பின்னால் தான் பதில் யுத்த காலம் நடக்கிறது அப்படி பார்க்க போனால் சுமார் பதினஞ்சு வருஷத்திற்கு பின்னால் ஒரு எட்டு வருஷம் என்று நாம் சொல்லலாம் நபிகள் நாயகம் செல்லல்லாகும் அழைக்கும் செல்லம் பத்திருக்கு பின்னால் ஒரு எட்டு ஆண்டுகள் ஹயாத்தாக இருக்கிறார்கள் எனவே நபிகர் நாயகம் சல்லல்லாஹூ அலைஹோசனத்தினுடைய தலைமையில் சுமார் ஒரு முன்னூற்றி பதினோரு சகாபிகள் அன்சாரிகளை அதிகமாக கொண்டு இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அன்சாரிகளும் சுமார் ஒரு எழுபது முஹாஜிர்கள் மக்காவாசிகளை கொண்டும் நடைபெற்ற இந்த பத்திரம் ஒவ்வொரு ஆண்டும் அல்லாவுடைய திருமையில கிட்டத்தட்ட அல்லாஹ் பெரியவன் ஒரு பத்தொன்பது வருஷம் தொடர்ந்து நாம் இங்கே தராவை தொலை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு வருஷமும் பதிரியங்கள் சம்பந்தமாக நாம் நினைவுபடுத்தாமல் இல்லை அல்லாவுடைய திருவரையினால் இந்த பதினேழுல ஒவ்வொரு வருஷமும் பதிரை பத்தி வெவ்வேறு தலைப்புக்கள்ல வெவ்வேறு கோணங்கள்ல பதிரி யுத்தம் நடந்த நிகழ்வுகளை இப்படி வெவ்வேறு கோணங்கள்ல நாம் விளக்கியிருக்கிறோம் அந்த அடிப்படையில ஒரு பத்து நிமிஷம் இந்த பதிரை பத்தி என்ன அது நீண்ட நேரங்கள் பேச வேண்டிய ஒரு வரலாறு அது ஒரு மிக முக்கியமாக பதில் யுத்தத்தில் அது பதிருங்கிறது உலக இஸ்லாமிய அரசியலை மாற்றின யுத்தம் அது அதுல மாற்றம் கிடையாது ஏன்னா முஸ்லீம்களுக்கு அரசியல் கிடைத்தது பதில் போருக்கு பின்னால் தான் முஸ்லிம்களுக்கு ஒரு சொசைட்டி அமைந்தது பின்னால் தான் முஸ்லிம்களுக்கு ஒரு பொருளாதார வலிமை அமைந்தது பதில் போருக்கு தான் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க

சாப்பிட்றதுக்கு எதுவுமே வழி இல்லாமல் இருக்குது இந்த கூட்டம் காலில் செருப்பு இல்லாமல் வாகனம் இல்லாமல் இருக்கிறாங்க உடுத்துவதற்கு முழுமையான ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க இவங்களுக்கு இன்னும் ஆடை கொடுக்கணும் வாகனம் கொடுக்கணும் உணவு கொடுக்கணும் சொல்லிட்டு தான் போருக்கே புறப்படுறாங்க அப்போ அவங்களுடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்போ அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை தான் பொருளாதாரம் கிடையாது அவங்களுக்கு ஒரு சமூக கட்டமைப்பு சோசியல் கட்டமைப்பு கிடையாது ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான அரசியல் சக்தி கிடையாது இது எல்லாத்தையும் தந்தது பதில் தான் பதிலுக்கு முன்னால வரைக்கும் உலகமே என்ன நினைச்சிட்டு இருந்துச்சுன்னா இது ஏதோ உள்நாட்டு போர் உள்ளூர் ஒரு குறைசிகளும் முஸ்லீம்களும் ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க பதிருக்கு கிடைச்ச வெற்றிதான் அல அரசியல் அல்ல உலகத்தில் பாரசீக நோம் என்ற பெரிய அரசியல் சக்திக்கு எதிராக மூன்றாவது ஒரு இஸ்லாமிய சக்தி ஒன்று புறப்படுது அப்படி உலகம் குள்ள திரும்பி பார்க்க வச்ச பத்திரு பதிரு நடந்தது நம்ம தான் நோன்பு யோசிக்கிட்டு எல்லா ஒரு திரும்ப எல்லாம் ஒரு கொஞ்ச நேரம்தான் ஒரு லுகர் வாங்கி தான் நடந்துச்சு பதிருக்கு பின்னால ஆரம்பிச்ச யுத்த காலத்தை லுகருக்குள்ள முடிச்சிட்டாங்க இந்த ஒரு மணி நேரம் நடந்த நடந்தான் இன்னைக்கு வரைக்கும் முஸ்லீம்களுக்கான அரசியல் அறுபது நாடுகள் எழுபது நாடுகள் இஸ்லாமிய நாடு இருக்குதுன்னா உலகம் உள்ள முஸ்லீம்களுக்கான வாழ்வு வாழ்வாதாரம் பொருளாதாரம் அரசியல் சக்தி இது அத்தனைக்கு அந்த ஆறு மணி நேரம் அதுதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சு சரி அப்போ நான் அந்த பதிலுடைய களங்களுக்கு நான் போக விரும்பல பதில் நடந்த நிகழ்வுகள் நான் காட்டுறது மாட்டோம் பத்ரனுடைய வெற்றிக்கு மூணு விஷயம் காரணம் அப்படின்னு நம்ம வரலாற்றுல பார்க்கலாம் மூணு காரணம் பத்ரில் அல்லா எப்படிலாம் உதவி செஞ்சா ஐயாயிரம் மலக்குமார்களை கொண்டு வந்து இறக்கணும் அல்லா மலையை இறக்கினா நிம்மதியை இறக்கணும் அல்லா அவங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தா இப்படி நிறைய குரான் அல்லா சொல்றான் அதெல்லாம் களத்துல நடந்த வெற்றி நான் சொல்றது களத்துக்கு பின்னணியில இந்த வெற்றிக்கான வியூகத்தை எப்படி சாத்தியப்படுத்துறாங்க முதல் யுத்த கடை அனுபவம் இல்லாத யுத்தம் ரெண்டே ரெண்டு பேர்தான் குதிரை வச்சிருக்கிறாங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கான வாள் இருக்குது மீது உள்ளவங்க ஒரு குச்சியையும் கம்பையும் வச்சிருக்கிறாங்க வெறும் கையோடு நிக்கிறாங்க உலகத்துல இப்படி ஒரு யுத்தம் எங்கேயும் நடந்திருக்காரு எதிரணியின் பலமான ஆயுதத்தோடு வளமான பொருளாதாரத்தோடு வலமான அனுபவத்தோடு இப்படி வந்து நிக்கிறாங்க இதுல ரசூலுல்லா இந்த வெற்றியை சாத்தியமாக்குனது மூணு விஷயத்தை வச்சுதான் முதலாவது எந்த காரியத்தையுமே இந்த திட்டமிட்டு தூர நோக்காக செஞ்சோம்னா ஜெயிச்சதான் ஏன்னா பதில்ல என்ன எழுதுறாங்கன்னா ஒரு சின்ன புள்ளி அளவு மிஸ்டேக் பண்ணி இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு பெரிய தோல்வி கிடைச்சிருக்கும்

மூணு சகாபாக்களுமே மிகச்சிறந்த குதிரை வீரர்கள் மிகச்சிறந்த குதிரை வீரர்கள் நல்ல புத்திசாலி நல்ல மிகச்சிறந்த வீரர்கள் இப்படி தன்னுடைய சகாபிகள் ரொம்ப டேலண்ட் பர்சன் மூணு பேரை எடுத்தாங்க பதில் போறதுக்கு முன்னாடி டீம் வந்து ஒரு இடத்துல வராங்க தெரிஞ்சிருச்சு ஒரு பெரிய டீமோட ஆயிரம் பேர் ஆர்ப்பரிச்சு வராங்க பதில் கழுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே செல்லலாலேஸ்வரம் இந்த மூணு பேரை தேர்வு பண்ணி முதல்ல சொன்னாங்க நீங்க எனக்கு கொண்டு வர வேண்டிய முதல் செய்தி முதல்ல அந்த டீம் எதிரணியினுடைய பலம் என்ன பலகீனம் என்ன இந்த செய்தி முதல்ல கொண்டு வாங்க சொல்லிட்டு முதல்ல உழவு பார்க்க மூணு பேர் அனுப்புறாங்க இவங்க வேலையா தான் இவங்க போனாங்க களத்துக்கு போக முடியாது அவங்க கிட்ட சிக்கிக்கிடுவாங்க அதுல தலிரடிகளாகவும் சுபைரடிகளாகவும் அப்படியே சுத்தி நோட்டமிடுறாங்க ஒரு ரெண்டு பேர் அந்த களத்துல உள்ளவங்க தனியா சிக்கினா அவனை தூக்கிட்டாங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரை தூக்கிட்டு கொண்டு வந்து ரசூல்லாவுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்துறாங்க இது களத்துல இல்ல போர் களத்துக்கு முன்னால நடக்கிற நிகழ்ச்சி ரசூல்லாவுடைய போர் வியூகத்தை பாருங்க போர் திட்டமிடுதலை பாருங்க நீங்க வந்து ரசூல்லாவை போர் களத்துல பாத்தீங்கன்னா ஒரு தளபதியாக ஒரு போர் வீரராக ஒரு போர் நடத்துற வழிகாட்டியாக ரொம்ப அற்புதமா செயல்பட்டு ரொம்ப அனுபவசாலியா செயல்பட்டு இப்படி ஒரு டேலண்ட வந்து பார்க்கவே முடியாது எல்லா துறைகளிலும் ரசூலுல்லாவுக்கு இவ்வளவு பெரிய அனுபவம் ஆற்றல் இருந்திருக்கிறான் பிரமிச்சு போகும் ரெண்டு பேரை கூட்டு வந்து ரசூலுல்லா நாங்க கேட்ட சொல்ல மாட்டேங்காங்க அதனால உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் நிப்பாட்டின எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு கேட்டான் முதல்ல என்ன கேட்கிறாங்க ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டே வேற எதுவும் பண்ண மாட்டோம் ரெண்டு கேள்விக்கு முதல்ல என்னன்னா டீம் எவ்வளவு பேர் வந்திருக்கிறான் முதல்ல அது தெரிய முடியாது எதிரினுடைய பலம் தெரியாம போய் மோத முடியாது இல்லையா எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கிறத முதல்ல ஆளை கால்குலேட் பண்ணணும் அப்போ கேட்கிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா அந்த டீம் பத்தி எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க இல்ல எங்களுக்கு தெரியாது எவ்வளவு பேருக்கு குறிப்பிட்டு கணக்கிட்டு எங்களால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படியா சரி சில ஆலோசனம் கேட்டாங்க ஒரு நேர சாப்பாட்டுக்கு எத்தனை ஒட்டகம் அறுக்கிறான்னு கேட்டாங்க சில ஒரு தடவை ஒன்பது ஒட்டகம் இருப்பாங்க சில சமயத்தில் பத்து ஒட்டகம் இருப்பாங்க சரி ரைட் ஓகே சில சொன்னாங்க கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் பேர் வராங்கட்டாங்க சில ஆலயம் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் பேர் என்ன செய்யறாங்க எதை வச்சு சில ஆலயத்தில் அற்புதமாக கணக்க பாருங்க அடுத்து கேட்டாங்க லீடர்ஸ் யாரெல்லாம் வரான்னு கேட்டாங்க அது ரொம்ப முக்கியமாக தெரியணும் இல்லையா ஏன்னா வரக்கூடிய கூட்டத்தில் பூர சொத்தையாக வராங்களா ரொம்ப விபரமான டேலண்டான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க ரொம்ப வீரர்லாம் இருக்கிறாங்க தலைவர் இருக்கிறாங்க யார் யார் வராங்கிற லீடர்ஸ் மட்டும் எனக்கு சொல்லுனாங்க அப்போ அவர் சொன்னாங்க ஒக்குபா சைபா ஒக்குபா வலி இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தமிழா போய் இப்படியே வசிய போதும் போதும் சொல்லிட்டு செல்ல அடுத்த சொன்னாங்க மக்கா அதனுடைய ஈர கொலை துண்டுகளை அத்தனை வெளியே துப்பிட்டு இருந்தாங்க இனிமேல் அவங்க விட்டுறக்கூடாது திரும்ப மக்கா ஒப்பு என்ன மக்கா தன்னுடைய ஈரக்கொலைய வெளியே தூக்கிட்டு என்ன அர்த்தம் மக்காவினுடைய எல்லா சைத்தானும் கிளம்பி வந்துட்டான் அர்த்தம் மக்காவினுடைய பதிமூணு வருஷம் கட்ட கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லையா எவன் எவன் என்னென்ன செஞ்சாங்க தெரியும் இல்லையா கூட லீடர்ஸ் ஒரு லீடர்ஸ் கூட ஒரு ஆகும் அப்பூர் அது மட்டும்தான் மிஸ் ஆனா இதுல அப்பூர் அது மட்டும்தான் மிஸ்ஸிங் ஏன்னா அந்த சமயத்தில் அவன் ஏதோ ஒரு நோயில மாட்டிக்கிட்டா அந்த சமயத்தில் அவனால் வர முடியல அபூர் அதை தவிர டோட்டல் லீடர்ஸ் கூட ஒத்துவா செய்வா வலிது எல்லா பயிலும் வந்துட்டாங்க

இந்த திட்டமிடுதல் தான் ஜெயிக்க வச்சிச்சு எந்த ஒரு காரியத்தையுமே செல்லாடி செல்லும் மிக அற்புதமாக திட்டமிடுவாங்க எந்த அளவுக்கு திட்டமிடுவாங்கன்னா ஒரு டீமை மதிநாளிலிருந்து திரட்டி கூட்டு போகும்போது போருக்கு தான் போகிறோம்னு சொல்ல மாட்டாங்க எங்கே போகிறோங்கிறது சொல்ல மாட்டாங்க எங்கே போகிறோம் எந்த இடத்துல அவங்க டீம் ரசூபாவுக்கு செய்தி கிடைச்சிருக்கோம் ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க ஏன்னா லீக் ஆகிடுச்சுன்னா ராணுவ ரகசியம் வெளியே போயிடும் இல்லையா

வந்து கேட்டாரு யாரும் இந்த இடத்தை நீங்க தேர்வு இது உத்தரவு படி தேர்வு இல்ல அபிப்பிராயத்தின் படி தேர்வு செஞ்சிருக்கிறீங்களா அல்லாவுடைய உத்தரவுன்னா நான் பதில் சொல்லல யாரும் சூழலாம் உங்களுடைய அபிப்பிராயம்னா நீங்க மசுவரா தருவதற்கு அனுமதி தந்தால் நான் மசுவரா தரேன் பேச்சு அழகா பேவாங்க அல்லாவுடைய உத்தரவுனா நான் பேசுறேன் நீங்க தேர்வு பண்ண இடம்னா அதுக்கு மஷ்வரா செய்றதுக்கு எனக்கு ஏதாவது அனுமதி கொடுத்தீங்கன்னா நீங்க விருப்பப்பட்ட அனுமதி கொடுத்தா நான் மஷூரா கொடுக்கறேன் ஆலோசனை கொடுக்கறேன் கண்டிப்பா வச்சுதான் ரசூலனுடைய போரினுடைய வெற்றிக்கு இரண்டாவது காரணம் ஆலோசனை ஆலோசனை சாபிகள்கிட்ட ஆலோசனை பண்ணி என்ன செஞ்சாங்க இந்த யுத்தத்தை சந்திச்சாங்க குமாபு சொன்னாரு அப்படியான நீங்க தேர்வு செஞ்ச இடம் தப்பு யாரும் சொல்லலாம் இந்த இடத்துல தப்பு ஏன்னா இது பாலைவன பூமி இது பாலைவன பூமி விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா தண்ணி தான் முதல்ல தேவைப்படும் தண்ணி உள்ள இடமா தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னால போங்க யார சொல்லலாம் அந்த இடத்துல ஒரு பெரிய தண்ணி இருக்குது தண்ணி தடாகம் ஒண்ணு கிடக்குது அந்த இடத்தை சுத்தி நம்ம கழுக்கட்டை வச்சு கட்டி நம்ம என்ன செஞ்சிருவோம்னா அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சோம் முதல்ல ஆக்குப்பை பண்ணியா முதல்ல இந்த பாலைமன்றத்தில் போர் நடக்கிற பொழுது தண்ணி தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் ரெண்டாவது நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது நம்ம தண்ணி வடிகிற மாதிரி உள்ள இடத்துல இறக்கத்துல இருந்துடக்கூடாது தண்ணி கூடாம தேங்குற மாதிரி இடத்துல இருக்கிற அற்புதமா ஒரு சூப்பரா போட்டு கொடுத்தாரு ஒரு மேக் போட்டு கொடுத்தாரு ஹுபாப் அடையலாம் சிலர் சில மசி நான் தலைவர் நீங்க கூட கூட நான் சொன்னதுதான் நான் தேர்வு அப்படி எல்லாம் பேசுறேன் பல பேர்கள் அப்படி பேசுறவங்க பல பேர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது தன்னை விட கீழ் உள்ளவங்க தான் தன்னுடைய சிப்பாய் தான் ஆனாலும் கூட நல்ல ஆலோசனைகள் தருகிற பொழுது பாராட்டி நல்ல வித்தியாசம் இருக்கிறீங்களா நினைச்சாங்க அற்புதமா அந்த இடத்துல போய் தேர்வு பண்ணி தண்ணி அதே மாதிரி தான் எதிரிகள் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு பிரச்சனை முதல்ல தண்ணி இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க முதல்ல தண்ணியில தான் பிரச்சனை கடைசில தண்ணிக்காக எங்க வந்தாங்க ரசூல்லாட்டு தண்ணிக்காக வராங்க நபிகள் நாயகம் செல்லது செல்ல அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சகாபாக்கல இருந்து நாங்கள் செல்லா இருந்து தண்ணி கேட்குறாங்க தண்ணியை கொடுத்துருங்க போர்க்களத்தை போரில் சந்திச்சுக்கணும் தண்ணியை தடுக்க வேண்டாம் தண்ணி தேவந்திரான்களை கொடுத்துருங்க உலகத்தில் இப்படி ஒரு மனிதாபிமானத்தோடு நடைபெற்ற அற்புதமான யுத்தக்களம் அழிக்க வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்த ஒரு சமுதாயம் சகாபிகருடைய சமுதாயம் எனவே ரெண்டாவது வெற்றிக்கான காரணம் ஆலோசனை தான் நல்ல ஆலோசனை பண்ணி யார் யாருக்கிட்ட என்னென்ன போர் திறமை இருக்கிறதோ அத்தனை பேர்த்தே அந்த அறிவை வாங்கிக்கிட்டாங்க போர் யுத்தினுடைய அறிவை வாங்கிக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டு இந்த காலத்துல மஷூரா பின்னாரு மூணாவது வெற்றிக்கான காரணம் முழுக்க முழுக்க ஆயுதங்களையோ உடல் பலத்தையோ படை பலத்தையோ நம்பி இந்த யுத்தத்துல இறங்கல அல்லாஹுவ நம்பி சஜிதால யா யாகையோங்கிற தஸ்வீக நம்பி இறங்கினாங்க அல்லாஹுடைய துவாவையும் கண்ணீரையும் நம்பி தான் இறங்கின ரப்புட்ட பூர துவா ராத்திரி முழுக்க துவா யா யாக் சஜிலால கூடாரத்துல செல்ல செல்லும் இந்த யாகையும் யாக்கையும் அழியடிய சொல்லுவாங்க சஜிலால இந்த அழுகை சத்தமும் இந்த குரலும் தான் எனக்கு கேள்விச்சுங்கிறாங்க யாகை யாக்கையும் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது முகம் அப்படி பிரகாசம் ரசூல்லாவுடைய முகம் குரானுடைய ஒரு ஆயத்தை ஓதிட்டு வந்தாங்க ஒரு பெரும் கொண்ட படை போர்க்கடிக்கப்பட்டு பயந்து கோழித்தனமா ஓட போகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் முன்னாடி வசனம் இறங்கிட்டான் சஜதால விழுந்து அழுது கண்ணீர் வடிச்சு ரிசல்ட் எப்போ வந்துருச்சு எக்ஸாமே ஆரம்பிக்கல சண்டையே பின்னால தான் யுத்தம் ஆரம்பிக்க போகுது ஆனா ரிசல்ட் கிடைச்சிச்சு வெற்றி கிடைச்சிரும் அல்லா சொல்லிட்டான் கண்ணீருக்கும் குவாவுக்கும் அந்த வார்த்தைக்கும் அல்லா கொடுத்த எனவே பதில் யுத்தம் என்பது அது ரசூனினுடைய இந்த மூணு அற்புதமான திட்டங்களால் உருவாக்கப்பட்ட மகத்தான வெற்றி அது இந்த பாடம் உபத்திற்கு பாடும்